பெரியார் நெற்றிக்கண் திறக்க நிறைய பேர் இருந்தார்கள். ஆனாலும் இவர்தான் நம் அறிவு கண்ணை திறந்தவர். இவர் என்ன கொடுத்தார் என்று சிலர் கேட்கிறார்கள். நம்மையே கண்டுபிடித்து நம்மிடம் கொடுத்தாரே, இதை விட வேற என்ன வேண்டும்? முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சொக்க வைத்த உரையழகன், தமிழை சுழல வைத்த திரையழகன், வெட்க வைத்த நடையழகன், தம்மை விரும்ப வைத்த உடையழகன், கட்டி நின்ற ஆடைதனில் அவன் கருப்பு சிவப்பு கரையழகன், பார்த்தவரில் அவன் அழகன், அவரை பார்த்த பின்பு எவன் அழகன். அண்ணன் சுரபி அண்ணனே, நீ இருக்கையில் அமர்ந்திருந்தால் இந்திய பெருங்கடல், எழுந்து நின்றால் இணையற்ற அடல், எழுந்து நடந்தால் கால் முளைத்து நடந்து வரும் கலைஞர் மடல், பேசத் தொடங்கினாலோ நீதான் பெரியார் திடல். பார்வை இழந்தவர்களால் பத்திரிகைகளை வாசிக்க முடியாது என்பது பொய். பத்திரிகைகளை வாசிக்காதவர்கள் தான் பார்வையை இழந்து விடுகிறார்கள் என்பதே மெய். கவனமாய் பகுத்தறிவோடு யாரும் பார்ப்பதில்லை என்பதால் தான் அடுத்தடுத்த தேர்தலில் அணிமாறுகிறார்கள். ஒரு காலத்தில் தவழ்ந்து போய் பதவி வாங்கினார்கள், இப்பொழுது தாழ்ந்து போய் பதவியை வாங்க துடிக்கிறார்கள். பேசாமல் சிலர் கட்சியின் சின்னமாக கங்காருவையே வைத்துக் கொள்ளலாம். மதுரையிலே வளர்ந்தவளே, பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம், நான் பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம், தன் வரியாளும் நேரத்தில் வரமாக தந்தவளே, கவியாளும் என் ஆசை கடலாக விரிந்தோடி செவியாழ புவியாள சென்னாவில் வந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை, தன் நிலைமகனாய் பாரதியை, கலைமகனாய் கண்ணதாசன் வாலியையும் கண்விழிக்க வைத்தவளே, உன் பிழை மகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா? அலைமகனாய் உன் நாவில் என் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக்காட்டு, வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக்காட்டு, சிவப்பள்ளும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு, அலை வணங்கி தரை கடலின் அடிதொட்டு பணிதற்போல் தலை வணங்கி நான் உன்னை தமிழ் தாயே வணங்குகிறேன். தமிழை வணங்கிவிட்டேன். அடுத்து தந்தை பெரியாரை வணங்க வேண்டும். பெரியார் நெற்றிக்கண் திறக்க நிறைய பேர் இருந்தார்கள். ஆனாலும் இவர்தான் நம் அறிவு கண்ணை திறந்தவர். இவர் என்ன கொடுத்தார் என்ன கொடுத்தார் என்று சிலர் கேட்கிறார்கள். நம்மையே கண்டுபிடித்து நம்மிடம் கொடுத்தாரே, இதை விட வேற என்ன வேண்டும்? நம்மையே கண்டுபிடித்து நம்மிடம் கொடுத்தாரே, வேறென்ன வேண்டும்? ஆரம்பத்தில் இவரை அடையாளம் சொன்னவர்கள் தாடி வைத்திருப்பதாய்த்தான் தகவல் சொன்னார்கள். ஆரம்பத்தில் இவரை அடையாளம் சொன்னவர்கள் தாடி வைத்திருப்பதாய்த்தான் தகவல் சொன்னார்கள். பிறகுதான் தெரிந்து கொண்டார்கள் அது பிடரி என்று. பிறகுதான் தெரிந்து கொண்டார்கள் அது பிடரி என்று. தந்தைக்கு மகனின் வணக்கம். கவியரங்கம் எதுவாயினும் கலைஞர் பெருமானை வணங்குவது என் வழக்கம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சொக்க வைத்த உரையழகன், தமிழை சுழல வைத்த திரையழகன், சொக்க வைத்த உரையழகன், தமிழை சுழல வைத்த திரையழகன், வெட்க வைத்த நடையழகன், தம்மை விரும்ப வைத்த உடையழகன், கட்டி நின்ற ஆடைதனில் அவன் கருப்பு சிவப்பு கரையழகன், வார்த்தைகளில் கரும்பழகன், தமிழ் வாதங்களில் குறும்பழகன், உரைவென்ற படிப்பழகன், அவன் ஓய்வறியா துடிப்பழகன், பார்த்தவரில் அவன் அழகன், அவரை பார்த்த பின்பு எவன் அழகன், பார்த்தவரில் அவன் அழகன், அவரை பார்த்த பின்பு எவன் அழகன். கலைஞர் பெருமானின் காலடிகளுக்கு என் கவிதை வணக்கம்.
கவியரங்க தலைவர் அண்ணன் கவிதை பித்தன் அரபு குதிரைகளை அடக்கி வைத்து, அரபு குதிரைகளை அடக்கி வைத்து அதையே மரபு கவிதையாய் கையில் மடக்கி வைத்திருக்கும் கவிஞர் நீ. கவிஞரே, பளபளப்பாய் இருக்கும் உன் பாட்டு ஒரு பட்டுக்கோட்டை, பளபளப்பாய் இருக்கும் உன் பாட்டு ஒரு பட்டுக்கோட்டை. அதனால் தான் நீ அமர்ந்து வாசிக்கும் நிலக்கோட்டை கூட ஆகிவிடுகிறது தேவகோட்டை. அதனால் தான் நீ அமர்ந்து வாசிக்கும் நிலக்கோட்டை கூட ஆகிவிடுகிறது தேவகோட்டை. அரங்கம் எதுவாயினும் அருப்புக்கோட்டை ஆகாத புதுக்கோட்டையே, அரங்கம் எதுவாயினும் அருப்புக்கோட்டை ஆகாத புதுக்கோட்டையே, உன்னை பணிந்து வணங்குகிறது இந்த பாளையம் கோட்டை. அண்ணன் சுபவீ, அண்ணன் சுபவீ, அண்ணனே, நீ இருக்கையில் அமர்ந்திருந்தால் இந்திய பெருங்கடல், நீ இருக்கையில் அமர்ந்திருந்தால் இந்திய பெருங்கடல், எழுந்து நின்றால் இணையற்ற அடல், எழுந்து நடந்தால் கால் முளைத்து நடந்து வரும் கலைஞர் மடல், எழுந்து நடந்தால் கால் முளைத்து நடந்து வரும் கலைஞர் மடல், பேசத் தொடங்கினாலோ நீதான் பெரியார் திடல், பேசத் தொடங்கினாலோ நீதான் பெரியார் துடல். அணிந்தால் கருப்பு சட்டை, அணிந்தால் கருப்பு சட்டை, துணிந்தால் நெருப்பு சாட்டை, நீ நடந்து போவது கொள்கை பாட்டை, கொண்டு போய் நிறுத்தும் இடம்தானே ஜார்ஜ் கோட்டை. திராவிட இயக்கத்தின் தமிழர் பேரவை தலைவர் அண்ணன் சுபவீ அவர்களுக்கு தமிழின் தம்பியின் வணக்கம். சிவப்பு இருக்கையில் அமர்ந்திருக்கும் கருப்பு தோழர்களே, சிவப்பு இருக்கைகளில் அமர்ந்திருக்கும் கருப்பு தோழர்களே, என் கவிதைக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்திருப்பவர்களே, என் கவிதைக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்திருப்பவர்களே, அழுக்காமல் நான் அனுப்பி வைக்கிற கவிதை அருகிலே வரும்பொழுதெல்லாம் மறுக்காமல் கைதாகுமாறு தங்கள் மனசுக்கு சொன்னவர்களே, எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். கவியரங்கை தொடங்கி வைத்த கணபதிக்கு என் வணக்கம். வணக்கத்திற்குரிய மூத்த கவிஞர் ஐயா செல்வ கணபதி அவர்களுக்கு என் வணக்கம். ஆளட்டும் பகுத்தறிவு, ஆளட்டும் பகுத்தறிவு என்று தலைப்பை தந்திருக்கிறார் அண்ணன் சுபவீ. ஆளட்டும் அறிவு என்று சொன்னாலே, ஆளட்டும் அறிவு என்று சொன்னாலே தெர்மோகால் விஞ்ஞானிகளும் சேக்கிழார் ராமாயணத்தை படித்த ஞானிகளும் என்னாவார்களோ என்றே தெரியவில்லை. ஆளட்டும் அறிவு என்று சொன்னாலே தெர்மோகோல் விஞ்ஞானிகளும் சேக்கிழார் ராமாயணத்தை படித்த ஞானிகளும் என்னாவார்கள் என்றோ தெரியவில்லை. இதில் பகுத்தறிவு மீண்டும் ஆளப் போகும்போது பாவம் அவர்கள். ஆள்வதற்கு யாருக்குத்தான் ஆசை இல்லை? ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இந்த தேசத்தையே இரவில்தான் வாங்கினோம் என்பதை மறவாத மாநிலமே இதுதான். இந்த தேசத்தை இரவில்தான் வாங்கினோம் என்பதை மறவாத மாநிலமே இதுதான். அதனால் தான் நாட்டை ஆள்வதற்கு மீண்டும் மீண்டும் நட்சத்திரங்கள் ஆசைப்படுகின்றன. அதனால் தான் நாட்டை ஆள்வதற்கு மீண்டும் மீண்டும் நட்சத்திரங்கள் ஆசைப்படுகின்றன. ஆளட்டும் பகுத்தறிவு என்பது நம் அறைகூவல். கிளிகள் கூட அழகால் சீட்டெடுக்கும் முன் ஆலோசிக்கின்றன. கிளிகள் கூட அழகால் சீட்டெடுக்கும் முன் ஆலோசிக்கின்றன. பட்சியிடம் கொடுக்கும் சீட்டுகளே பரிசீலிக்கப்படுகையில் கட்சியிடம் கொடுக்கும் சீட்டுகளிடம் கவனமாயிருங்கள். கவனமாய் பகுத்தறிவோடு யாரும் பார்ப்பதில்லை என்பதால் தான் அடுத்தடுத்த தேர்தலில் அணிமாறுகிறார்கள். ஒரு காலத்தில் தவழ்ந்து போய் பதவி வாங்கினார்கள், இப்பொழுது தாழ்ந்து போய் பதவியை வாங்க துடிக்கிறார்கள். பேசாமல் சிலர் கட்சியின் சின்னமாக கங்காருவையே வைத்துக் கொள்ளலாம். கட்சியின் சின்னமாக கங்காருவே வைத்துக் கொள்ளலாம். தவழ்ந்து போவதை விடவும் தாழ்ந்து போவதை விடவும் தாவி போவது எளிது. வாஸ்துப்படியும் அது வசதியாயிருக்கும். வாஸ்துப்படியும் அது வசதியாயிருக்கும். கடிகாரம் தன் கையில் இருப்பது கூட ஆடம்பரம் என்று நினைத்தவர் அண்ணல் காந்தி. கடிகாரம் தன் கையில் இருப்பது கூட ஆடம்பரம் என்று நினைத்தவர் அண்ணல் காந்தி. ஆனால் இன்று கடிகாரம் போல் நம் கண்ணில் படுகிறார்கள் ஆடம்பரத்தின் கைகளிலேயே அகப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள். தேசத்தின் போக்கை தெரிந்து கொள்ள வாக்காளர்கள் தினமும் வாசிக்க வேண்டும். பசுமை புரட்சியையும் வெண்மை புரட்சியையும் பார்த்த தமிழகத்தில் மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சி என்று முதன் முதலாக அறிவு புரட்சியை நிகழ்த்தி இருப்பவர் நம் இன்றைய முதல்வர். முதன் முதலாக அறிவு புரட்சியை நிகழ்த்தி இருப்பவர் நம் இன்றைய முதல்வர். எனக்கு தெரிந்து இந்த தளபதி தான் நம்மை வாளோடு இருக்க சொல்லாமல் நூலோடு இருக்க சொன்னவர். வாளோடு இருக்க சொல்லாமல் நூலோடு இருக்க சொன்னவர். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? பார்வை இழந்தவர்களால் பத்திரிகைகளை வாசிக்க முடியாது என்பது பொய். பார்வை இழந்தவர்களால் பத்திரிகைகளை வாசிக்க முடியாது என்பது பொய். பத்திரிகைகளை வாசிக்காதவர்கள் தான் பார்வையை இழந்து விடுகிறார்கள் என்பதே மெய். பகுத்தறிவு அவசியம் என்று எனக்கு தோன்றுவது இவர்களை பார்க்கும் போதுதான். எவர்களை? துதிக்கையை பிச்சை பாத்திரமாய் மாற்றிவிட்ட யானை பாகன்கள். துதிக்கையை பிச்சை பாத்திரமாய் மாற்றிவிட்ட யானை பாகன்கள். சீட்டெடுப்பது தங்களின் கெட்டகாலம் என்பதை கிளிகள் அறியாமல் பார்த்துக் கொள்கிற ஜோதிடர்கள். சீட்டெடுப்பது தங்களின் கெட்டகாலம் என்பதை கிளிகள் அறியாமல் பார்த்துக் கொள்கிற ஜோதிடர்கள். வர்ணம் பூசத்தான் கொம்புகள் என்று காளைகளை நம்ப வைத்திருக்கிற பூம்பு மாட்டுக்காரர்கள். குரங்குகளின் கர்ணத்தில் வயிறு வளர்க்கும் கூத்தாடிகள். இவர்களோடு குடும்பத்தின் இரைப்பை நிரப்ப குழந்தைகளின் புத்தக பையை பறிக்கும் அப்பாக்கள். இவர்களை பார்க்கும் போதுதான் எனக்கு தோன்றுகிறது பகுத்தறிவு அவசியம் என்று. ஒன்றை மட்டும் உரக்கச் சொல்ல வேண்டும். குடும்பத்தின் இரைப்பை நிரப்ப குழந்தைகளின் புத்தக பையை பறிக்கும் அப்பாக்களே, இதை விடவும் உங்கள் மனைவியின் கர்ப்பப்பையை நீங்கள் காலியாகவே வைத்திருந்திருக்கலாம். இதை விடவும் உங்கள் மனைவியின் கர்ப்பப்பையை நீங்கள் காலியாகவே வைத்திருந்திருக்கலாம். ஆண் பெண் என்று பாலியல் பிரச்சனை பார்க்காதது பகுத்தறிவு. நினைத்து பாருங்கள். சேவல் கூவி பொழுது இருண்டது அகலிகைகளுக்கு. சேவல் கூவி பொழுது இருண்டது அகலிகைகளுக்கு. தர்மர்களாலேயே பணைய பொருள் ஆக்கப்பட்டார்கள் பாஞ்சாலிகள்.
மான்களே வலையாய் விரிக்கப்பட்டன சீதைகளுக்கு, மான்களே வலையாய் விரிக்கப்பட்டன சீதைகளுக்கு. இல்லத்தின் அமுத சுரபியாய் இருப்பதாலேயே இளமை பட்டினியோடு இருக்க நேர்கிறது மணிமேகலைகளுக்கு. கூடல் நகரிலேயே கோவலனை பிரிந்தார்கள் கண்ணகிகள். கூடல் நகரிலேயே கோவலனை பிரிந்தார்கள் கண்ணகிகள். பிறக்கும் போது தெரிகிறது பெண்களுக்கும் சிறகுகள் இருப்பது, ஆனால் பறக்கும் போதுதான் தெரிகிறது அவை ஆண்களையே சுமப்பது. இந்த பாலியல் வேறுபாட்டை களைய பகுத்தறிவு ஆளட்டும். அறிவூட்டுவதற்கு எப்படி ஆள் பிடிக்கிறார்கள் தெரியுமா? கல்லூரிகள் சில செய்யும் விளம்பரங்களை கவனியுங்கள். கடைசியாய் ஒன்றை சொல்கிறேன். அறிவூட்டுவதற்கு எப்படி ஆள் பிடிக்கிறார்கள் தெரியுமா? கல்லூரிகள் சில செய்யும் விளம்பரங்களை கவனியுங்கள். எழில்மிகு கட்டிடங்கள், பிள்ளைகளை அழைத்து வர பேருந்துகள், வாகனங்களைப் போலவே குளிரூட்டப்பட்ட வகுப்பறைகள், அயல்நாட்டு கருவிகளை அடங்கிய ஆய்வகங்கள், ஆயிரக்கணக்கான நூல்கள் உள்ள நூலகங்கள். சேருங்கள் உங்கள் பிள்ளைகளை எங்கள் கல்லூரியில் என்கிறார்கள் நித்தம். சேருங்கள் உங்கள் பிள்ளைகளை எங்கள் கல்லூரியில் என்கிறார்கள் நித்தம். ஆனால் வெறும் மரத்தடியில் தான் ஞானம் வந்தது என்கிறது புத்தம். வெறும் மரத்தடியில் தான் ஞானம் வந்தது என்கிறது புத்தம். ஆக அறிவை எங்கே பெற வேண்டும் என்பதற்கு கூட பகுத்தறிவு தேவை. அந்த பகுத்தறிவை மீண்டும் ஆளட்டும். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.